அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து யூஜிடிஆர்பியோட அந்த அப்பாயின்மெண்ட் எக்ஸாமோட ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதில் வந்து இங்கிலீஷ் கட் ஆஃப்ஸ் மட்டும் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்றத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து விட்டாச்சு, எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து தெரியும். ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாக விட்டுருக்காங்க. அதாவது வந்து ஃபஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஓகேங்களா, அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட மார்க்ஸ் வந்து விட்டுருக்காங்க. அதில் குவாலிஃபை யாரெல்லாம் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தனியாக வந்து ரிசல்ட் விட்டுருக்காங்க. எல்லா மேஜருக்கான ரிசல்ட்டும் ஒட்டுமொத்தமாக தான் வந்து விட்டுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Tamil major, English major, maths, அதே மாதிரி வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி வந்து அந்த சீரியல் நம்பரை வச்சு தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறோம். அதாவது இதெல்லாம் இந்த மேஜர் அப்படின்னு சொல்லி வந்து கால்குலேட் பண்ணுறோம். ஸோ யாரெல்லாம் தமிழில் குவாலிஃபை ஆயிருக்காங்களோ அவங்களுக்கான ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து விட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மேஜர் வைஸாக இந்தந்த மேஜரில் இவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ வந்து ஐ மீன் வந்து இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு இண்டிவிஜுவலாக வந்து விடாமல் நமக்கு வந்து எப்படின்னா ஓவரால் ரிசல்ட்டாக வந்து விட்டுட்டாங்க. மார்க் ஐ மீன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லாம் வந்து நம்ம வந்து அந்த நம்பரை என்ட்ரி பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ ஓவராலாகவே வந்து விட்டுட்டாங்க ரிசல்ட்ஸு. ஸோ உங்களுக்கான வெரிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் ஒரு ஒரு ஒன் வீக்குள்ளேயே ஸ்டார்ட் ஆக கூட வந்து நம்ம சான்ஸ் இருக்குன்னே வந்து சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெரிஃபிகேஷனுக்கு இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா எல் எல்லா டைமும் கூப்பிடுற மாதிரி வந்து ஒன் is to one இல்லைனா one is to two five, அதாவது வந்து one is to one point two five அப்படின்னு வந்து நாலு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பேரை கூப்பிடுறது, அந்த மாதிரி கூப்பிடாம இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் ரேஷியோ வந்து அதிகப்படுத்த வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ விட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுடைய எக்ஸாமினேஷன் ரிச மார்க்ஸ் மட்டும் தான் வந்து விட்டுருக்காங்க. அதாவது எக்ஸாமில் நீங்கள் எடுத்த மார்க் மட்டும் தான் வந்து விட்டுருக்காங்க. இன்னும் அவங்க சொல்லக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை வந்து போனஸ் மார்க்ஸ், போனஸ் மார்க்குன்னு சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து டெட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இன்றைக்கி டேட் வரலையும் நம்ம டெட்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டேஜ் மார்க்ஸ்ன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மார்க்கும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு மார்க்கும், அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பேப்பர் ஒன்றுக்கு தான் நடந்துச்சு, பேப்பர் ரெண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் நடந்துச்சு. ஸோ அதனால் ஒன்றும் இஷ்யூஸ் வந்து இல்லை. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தனியாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் விட்ட பின்னாடி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு சிவி போடுறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மார்க்கையும் ஆட் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட் வந்து தனியாக விடுவாங்க. அந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து தனியாக விடுறதுக்கு இப்போ பழைய பழைய மார்க்கெலாம் பார்த்திங்கன்னா வந்து பிஜிடிஆர்பியில் இப்போ கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஒரு ஒரு எட்டு பத்து வருஷம் முன்னாடி நடந்த பிஜிடிஆர்பிலாம் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டிக்கு வந்து தனியாக மார்க் தருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து தனியாக மார்க் தருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் ரிசல்ட் விட்டு அந்த எக்ஸாமினேஷன் மார்க்கை வந்து ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து ஆட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாமினேஷன் மார்க்கோட எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டிக்கான மார்க்கையும் அதே மாதிரி டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கான மார்க்கையும் ஆட் பண்ணி ஓவராலாக ஒரு ரிசல்ட் வந்து விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி மெத்தடை தான் உங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து மார்க் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அதனால் மட்டும்தான் வந்து உங்களுக்கான ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இப்படி வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஓவராலாக வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்ஸோட மார்க் வந்து எவ்வளோ நியர்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா மேஜருக்கும் சேர்த்து முப்பத்தி ஏழாயிரம் சம்திங் முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? லாஸ்ட்டாக நம்பர் அது அவ்வளோ பேர் வந்து எலிஜிபிள் வந்து ஆயிருக்காங்க. எலிஜிபிள் ஆயிருக்காங்கன்னா தமிழ் பேப்பரை வந்து பாஸ் பண்ணி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மினிமம் மார்க்ஸை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவ்வளோ பேர் வந்து எலிஜிபிள் ஆயிருக்காங்க. ஸோ இதுலேயும் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கிலீஷ் மேஜரை மட்டும் பற்றி மட்டும்தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற மேஜர்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். ஏன்னா அவன் விட்டிருந்த சீரியல் நம்பர் படி, ஐ மீன் வந்து அவன் விட்டிருந்த ரிசல்ட் படி வந்து பார்த்திங்கன்னா வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஒரு பெரிய குழப்பம் தான் எல்லாருக்குமே. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்தோடனே சார் நிறைய பேர் மெசேஜ் நீங்களும் பண்ணியிருந்தீங்க, சார் எங்களுக்கெல்லாம் வந்து வர வாய்ப்புகள் இருக்கா, எங்களுக்கு வந்து எந்த மாதிரி வந்து இருக்குது, எங்களுக்கு இவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், எங்களுக்கு வந்து சான்சஸ் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த குழப்பத்தை தீர்க்கும் வகையில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சார்ட்டை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஐ மீன் வந்து இந்த டேபிளை வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். இது இங்கிலீஷ்க்கானது மட்டும் தான். யார் யார் எவ்வளோ மார்க் வந்து எடுத்திருக்காங்க, எந்த மேஜர்லேருந்து, ஐ மீன் வந்து என்ன என்ன மார்க், அதாவது வந்து ஒன் டுவெண்ட்டி எபோ எவ்வளோ பேர், ஒன் தேர்ட்டி எபோ எவ்வளோ பேர், அதே மாதிரி வந்து ஒன் டென் எபோ எவ்வளோ, ஒன் தேர்ட்டி எபோ யாரும் இல்லை. ஸோ இது இதுக்கான கிளாரிஃபிகேஷன்ஸை தான் வந்து பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு வந்து எந்த மே எந்த மார்க்ஸ் சொல்லியும் கிடைக்க கட்டா கட் ஆஃப்ஸ் வந்து வர வாய்ப்புகள் இருக்குது இந்த இங்கிலீஷ் மேஜர்லன்றதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து one twenty one and above வந்து பார்த்திங்கன்னா வந்து நாலு பேர் வந்து எடுத்திருக்காங்க. இந்த நாலு பேரும் வந்து அவங்க என்ன கேட்டகரியாக இருந்தாலும் அவங்க வந்து ஓப்பன் கேட்டகரியிலே வந்துடுவாங்க. அதாவது ஓசின்னு சொல்லக்கூடிய ஓப்பன் கேட்டகரி. ஓகேங்களா? அதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ரிசர்வேஷன்ன்றது உங்களுக்கு வந்து தெரியும். அறுபத்தி ஒம்பது சதவீதம் இடஒதுக்கீடுன்றது தெரியும். மீதி முப்பத்தி ஒன்று பர்சன்டேஜை தான் நம்ம ஓப்பன் கேட்டகரின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த ஓப்பன் கேட்டகரியிலே இவங்க எல்லாமே வந்து வந்துருவாங்க. அதுக்கடுத்து நூற்றி பதினாறுலேருந்து நூற்றி நா அதாவது நூற்றி இருபது வரலையும் நாற்பத்தஞ்சு பேர் வந்து வந்திருக்காங்க. இந்த நாற்பத்தஞ்சு பேரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓப்பன் கேட்டகரிலேயும் வந்துருவாங்க. அதே மாதிரி அவங்க இப்போ பிசின்னா பிசிலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜிடி இருக்கும், ஜென்ரல் டேர்ன் அப்படின்னு சொல்லி இருக்கும். எம்பிசின்னா எம்பிசிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டேர்ன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஜென்ரல் டேர்னுன்றது வந்து ஒன்றும் இல்லைங்க, எல்லாரும் வந்து எடுத்த அதை வந்து இருக்கிறதுல அந்த கம்யூனிட்டிலே அது இப்போ எம்பிசி இருக்குன்னா எம்பிசிலே ஹையஸ்ட் மார்க். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த டேர்ன்லேயே வந்து இவங்களாம் வந்துருவாங்க. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க வந்து கோட்டா வரலையும் வர வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லை. அந்த அந்த இதுலேயே வந்து மேக்ஸிமம் வந்து வந்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் அந்த முப்பத்தி ஒன்று பர்சன்டேஜ்லேயே இவங்களாம் வந்துருவாங்க. அந்த ஓப்பன் கேட்டகரியிலே இது ரெண்டு இதில் இருக்கவங்களும் அந்த முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ்லேயே வந்து வந்துருவாங்க. அதாவது sixty nine out of thirty one percentage இருக்குது இல்லைங்களா? அந்த தேர்ட்டி ஒன் அதாவது வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு முப்பத்தி ஒரு போஸ்ட்டு. ஓகேங்களா? அப்படின்னா இரநூறுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு போஸ்ட். நியர்லி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து போஸ்டிங்ஸ் எல்லாம் அதிகமாகவே இருக்குது. ஓகே, நியர்லி உங்களுக்கு லாஸ்ட் வரலையும் பார்த்திங்கன்னா ஐ மீன் உங்களுக்கு அந்த ஃபைனலாக அதாவது இன்னும் ஒரு டைம் கூட வந்து போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ப்ரொமோஷன் கொடுத்தாங்கன்னா போஸ்டிங் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது டு ஐம்பது ஐநூறு அந்த அளவுக்கு கூட தொடலாம் மேபி. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்தவர்களே இவங்களாம் ஓப்பன்லேயே வந்து வந்துருவாங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கான காம்படிஷன் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது நூற்றி பதினொன்றுலேருந்து நூற்றி பதினஞ்சு வரலையும் தொண்ணூற்றி நாலு பேர் வந்திருக்காங்க.
அதாவது வந்து நூற்றி பதினொன்றுலேருந்து நூற்றி பதினஞ்சு வரையும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு பேர் இருக்காங்க. இந்த தொண்ணூற்றி நாலு பேருக்கும் வந்து கண்டிப்பாக வந்து வேலை கன்ஃபார்ம், அதில் எந்த மாற்றமும் இல்லை, அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் வந்து கன்ஃபார்ம். ஓகேங்களா? ஸோ அப்படின்றக்குள்ள வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஒன்று அவங்க வந்து கம்யூனல் கேட்டகரியில் வந்து உள்ளே வந்துருவாங்க, ஒன்றும் இஷ்யூஸ் வந்து இருக்காது. அதுக்கடுத்து இந்த நூற்றி ஆறுலேருந்து நூற்றி பத்து, ஓகேங்களா? இந்த நூற்றி ஆறுலேருந்து நூற்றி பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ்க்கு வந்து மிஸ் ஆகலாம். ஓகேங்களா? மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுலேயும் வந்து வேலை கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே இங்கிலீஷ் மேஜர்ஸு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லா மார்க்ஸையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருவோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மார்க்ஸையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருவோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொல்லிடலாம். நூற்றி ஆறுலேருந்து நூற்றி பத்து வரலையும் பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் வந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? எவ்வளோ பேர்? நூற்றி தொண்ணூத்தெட்டு பேர். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விட்ட ரிசல்ட்டின் அடிப்படையில் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி அஞ்சு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறு பேர் வந்து இன்றைக்கி வந்து எடுத்திருக்காங்க. அதாவது வந்து மார்க்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து நூறு வந்து பார்த்திங்கன்னா வந்து அறுநூற்றி ஒரு பேர் வந்து எடுத்திருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஆறுலேருந்து நூற்றி ஒரு மார்க், நூறு மார்க் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஒரு பேர் வந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு வரலையும் பார்த்திங்கன்னா வந்து எழுநூற்றி எழுபத்தஞ்சு பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து மார்க்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அடுத்து எண்பத்தி ஆறுலேருந்து தொண்ணூறு பேர் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு மார்க் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு மார்க் எண்ப தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு பேர் வந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தஞ்சு வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் வந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எந்த மாற்றமும் வந்து இல்லை. இது வந்து அவங்க விட்ட ரிசல்ட்டின் அடிப்படையில் எலிஜிபிள் கேண்டிடேட்னுடைய அடிப்படையில் வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக வந்து எடுத்து சொல்லியிருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இத்தனை வருஷம் நீங்கள் இந்த இதுக்கு முன்னாடி வந்து டிஆர்பியை வந்து எடுத்துக்கோங்க, டிஆர்பி போர்டை வந்து எடுத்துக்கோங்க, வரலாறு காணாத ரிசல்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது வந்து இதுக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு எக்ஸாமினேஷன்லேயும் இவ்வளோ மார்க் இவ்வளோ ரிசல்ட் வந்து வந்ததே கிடையாது. இங்கிலீஷ் கொஷின் பேப்பரே வந்து கொஞ்சம் மாட்ரேட்டான கொஷின் தான், ஈஸின்னெல்லாம் சொல்லிட முடியாது. ஓகேங்களா? ஈஸி அதாவது மாட்ரேட்டுக்கும் மேலே. ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டத்தில் கூட வந்து வைக்கலாம். ஓகேங்களா? அதாவது வந்து எப்படி வந்து ஒரு ஜாகிரபி ஒரு ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டஃப்பாக கொடுத்துச்சோ அதே மாதிரி தான் உங்களுடைய இங்கிலீஷ் கொஷின் பேப்பரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு டஃப்பான கொஷின் பேப்பர்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? அவங்களுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் டஃப்னா உங்களுக்கு ஒரு seventy to sixty five percentage வந்து பார்த்திங்கன்னா வந்து டஃப்பான கொஷின் பேப்பர் தான் உங்களுக்கு வந்து. ஸோ இவ்வளோ மார்க்குன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு எதிர்பாராத மார்க்கு தான், யாருமே எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. இங்கிலீஷ்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நூறுக்கு மேலேயே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்துருக்காங்கன்னா நூறுக்கு பேருக்கு நூறுக்கு மேலேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு பேர், ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு பேர் வந்து நூறுக்கு மேலே மட்டுமே வந்து இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து இந்த காம்படிஷன்ன்றது வந்து டோட்டலாகவே வந்து மாறிடுச்சு. ஓகேங்களா? ஓவராலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்படிஷன் வந்து மாறுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கேட்டகிரிலலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கேயே நின்றோம். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கான கட் ஆஃப்ஸ் வந்து எங்கே நிற்கணும்னா ஹையஸ்ட்டாக வந்து நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி அஞ்சுலேயே வந்து நின்றோம். ஓகேங்களா? இதுக்கும் கீழே வந்து யாருக்கெல்லாம் வந்து இறங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சில இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மெயினாக இந்த பிசிஎம்மில் விமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் கீழே வந்து கட் ஆஃப் வாய்ப்பு இருக்குது. ஆனால் தொண்ணூறுக்கு கீழே எல்லாம் சான்ஸே கிடையாது. ஆனால் வந்து பிசிஎம்மில் வந்து விமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நூறுக்கு கீழே வந்து இறங்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு அடுத்து வந்து யாருக்கு இருக்குன்னா எஸ்சிஏல விமனுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. எஸ்சிஏவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து விமனுக்கு வந்து இதை விட வந்து குறைவாக வந்து ஐ மீன் வந்து நூறுக்கு கீழேயும் வந்து மார்க் இருந்தால் வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பிஹெச்சில் இருக்கவங்களுக்கு கூட வந்து ஆஸ் வெல் அஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து வந்து நெருங்கிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வரலாறு காணாத ரிசல்ட், வரலாறு காணாத மார்க்குன்றதுனால தான் இந்த இஷ்யூஸு. ஸோ ஓவராலாக நம்ம வந்து இங்கிலீஷ் மேட்சஸை மட்டும் எடுத்து நம்ம வந்து இதில் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ கட் ஆஃப்ன்றது வந்து எதிர்பாராத கட் ஆஃப் தான். நாம் ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ணதை விட, நம்ம ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ணி சொன்னதை விட எதிர்பாராத கட் ஆஃப் தான் இந்த டைம் வந்து வரப்போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னும் மேக்ஸிமம் ஒன் வீக்குள்ளே வந்து எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டுருவாங்க. ஓகேங்களா? இன்னொரு டென் டேஸ்க்குள்ளே வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டுருவாங்க. கூப்பிட்டு டெட் மார்க்ஸை வந்து சேர்த்து ஒரு தனி ஒரு செலக்டட் கேண்டிடேட்ஸோட லிஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து விட்டுருவாங்க. ஸோ அதில் வந்து நம்மளுக்கு வந்து நேம் வந்துருச்சுன்னா ஆர்டர் வந்து கன்ஃபார்ம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகேங்களா? சிவி வரலையும் ஓகே, சிவிக்கு அடுத்து விடக்கூடிய ரிசல்ட் தான் ஃபைனல் ரிசல்ட். ஓகேங்களா? ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இங்கிலீஷ்க்கான கட் ஆஃப் இதுதான். அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து அடுத்தடுத்த சப்ஜெக்ட்கான கட் ஆஃப் வந்து பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.